Hi friends, welcome to A one Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் ரோஜா செடி வந்து வாங்கி வச்சுருக்காங்க நர்சரிலேருந்து. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்டிங்ஸ் மூலமாக பதிய வச்சுருக்கோம் ரோஜா செடி, அதே இது கிராஃப்டிங் மூலமாகவும் பதிய வச்சு ரோஜா செடி தலையை வச்சு பூக்க பூக்க வச்சுருவோம். ஆனால் ஒரு சிலருக்கு என்னன்னா, இந்த விதைகள் மூலமாக ரோஜா செடி பதிய வச்சா அது செடி தளைஞ்சு வருமா இல்லை பூக்கள் பூக்குமான்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த விதைகள் மூலமாக பதிய வச்ச அந்த ரோஜா செடி எந்த மெத்தடில் வந்து வளரும், எவ்வளோ ஹைட்டில் பூக்கும், அந்த செடி முதல் தலையுமா அப்படின்றத பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்கணுங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ ரோஜா செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஃபேண்டா கலர், ஒயிட்டு, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர் வெரைட்டி இருக்கும். அதே இது பூக்கள் பார்த்தீங்கன்னா கொத்து ரோஸும் இருக்குது, நார்மல் சிங்கிள் ரோஸ் மாதிரி இருக்கும், இல்லை அடுக்கு ரோஸ், இந்த மாதிரி ரோஜா செடியில் ஏகப்பட்ட வெரைட்டி ரோஜா செடி வந்து இருக்குது. ஆனால் எல்லா பூக்கள்லையுமே வந்து அந்த பூக்களுக்கு கீழே வந்து விதைகள் வந்து இந்த மாதிரி வந்து வைக்காது. ஒரு சில பூக்கள் இருக்கும். இந்த பூக்களை பாருங்களேன், இந்த பூக்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இடத்துல தான் ரோஜா செடியை பொறுத்த வரைக்கும் விதைகள் வந்து வைக்கும். அதே இது இந்த பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா அடுக்கு வந்து நிறையா இருக்கும். அந்த மாதிரி ரோஜா செடிகள்லாம் பார்த்திங்கன்னா பூக்கள் கீழே வந்து இந்த மாதிரி விதைகள் வந்து வைக்காது. இப்போ இந்த பூக்களை பாருங்களேன், இந்த பூக்களுக்கு இடையில வந்து இந்த இடத்துல தான் விதைகள் இருக்கும். இதுதான் விதைகள், சின்ன சின்னதாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாக வந்து இருக்காது. அதே இது இந்த மாதிரி விதைகள் வைக்கிற பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதழ்கள் வந்து ரொம்ப வந்து லைட்டாக இருக்கும். ஒரு இதழ், ரெண்டு இதழ், மூணு இதழ் அந்த மாதிரி இருந்த அடுக்கு மட்டும் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி ரோஜா செடியில் மட்டும்தான் இந்த மாதிரி விதைகள் வந்து வைக்கும். இந்த பூக்கள் கிடையாது, இந்த இங்கே ஒயிட்டாக இருக்கிறது தான் விதைகள். இதே இது பார்த்தீங்கன்னா காஞ்சதுக்கப்புறம் தான் இந்த விதை வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கனால தான் அந்த விதைகள் வந்து அவ்வளோவா உங்களுக்கு தெரியாது. அதே இது இந்த காஞ்ச மாதிரி இருக்கும். அது எந்த மாதிரின்னா பாருங்க, இந்த மாதிரி காஞ்ச இருக்கும். இந்த மாதிரி காஞ்ச பூக்களில் உள்ள விதைகளை நீங்கள் எடுத்து அது நார்மலாக நீங்கள் இந்த துளசி செடி வேறு பயிர் செடிகள்லாம் பதியம் வச்சுருப்பீங்க, மண்ணை போட்டு அது மேலே விதைகள் நார்மல் விதைகள் போட்டு வைக்கிற மாதிரி தான். இந்த இதை மட்டும் எடுத்து விதைகள் போட்டு நீங்கள் வளர்க்குறீங்க. அப்படி வளர்க்கும்போது அந்த செடி வந்து என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பூக்கள் இந்த மாதிரி பெரிய பூக்கள் சைஸ் பூக்கிற மாதிரி பூக்காது. அந்த செடியை பொறுத்த வரைக்கும் பெரிய பூக்களாக வந்து பூக்காது. அது எப்படி பூக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடுக்கு தான், மூணு அடுக்குன்னு கூட சொல்ல முடியாது. இந்த மாதிரி இதை பாருங்கள், இது வந்து ஒரே அடுக்கு தான். இதே மாதிரி தான் அந்த விதைகள் மூலமாக நீங்கள் ரோஜா செடி பதிய வச்சு வளர்த்துட்டீங்கன்னா, ஆனால் தொண்ணூ தொண்ணூறு சதவீதம் பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா செடியில் வந்து தளைஞ்சு வராது. விதைகள் மூலமாக நம்ம கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதமும் தளைஞ்சு வராது. ஒரு பத்து சதவீதம் தளைஞ்சு வந்தால் கூட உங்கள் வீட்டில் நீங்கள் வச்சுருக்கும் போது இந்த மாதிரி அடுக்கு வரும். ஆனால் இந்த மாதிரி அடுக்கு வந்தால் கூட உங்களுக்கு செடி வந்து இவ்வளோ ஹைட்டில் வந்து பூக்கள் வந்து பூக்காது. இதே ஹைட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு அரை அடி ஒரு அடி ஹைட் இருக்குது. ஆனால் இந்த அளவுக்குள்ள வந்து பூக்கள் பூக்காது. இது ஒரு அடுக்கு ஏன் பூத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கிராஃப்டிங் பண்ண செடி.
அதனால தான் இந்த ஒரு அடுக்கில் வந்து பூக்கள் வந்து பூத்துருக்கு. அதே இது நீங்கள் அந்த விதைகள் மூலமாக வச்ச செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலடி ஹைட்டு அதுக்கு மேலே வந்து தான் உங்களுக்கு அந்த பூக்கள் வந்து பூக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியை விதைகள் மூலமாக வச்சு தலையை வைக்கலாமான்றதை பற்றி யோசிக்காதீங்க. விதைகள் மூலமாக நீங்கள் தலையை வச்சா கூட அதில் வந்து பூக்கள் நிறையாவும் எடுக்க முடியாது. செடியும் பூக்களும் கம்மியாக தான் பூக்கும். அப்படியே பூத்தா கூட உங்களுக்கு நாலடி ஹைட்டுக்கு மேலே தான் பூக்கும். நாலடி ஹைட்டுக்கு மேலே போய் தான் உங்களுக்கு அந்த செடியில் வந்து பூக்கள் வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நார்மலாக கிராஃப்டிங் பண்ண ரோஜா செடியை கூட நீங்கள் வாங்கி வைங்க. அப்படி இல்லைன்னா கட்டிங்ஸ் மூலமாக நீங்கள் பதிய வச்சு தலையை வச்சுக்கலாம். இந்த மாதிரி விதைகள் மூலமாக நீங்கள் தலையை வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து தலையாது, பத்து பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது பிடிச்சி இந்த மாதிரி செடி வேணும்டா ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் தொண்ணூறு சதவீதம் தலையாது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னன்னா தொண்ணூறு சதவீதம் தலையாது. முடிஞ்ச வரைக்கும் விதைகள் மூலமாக நீங்கள் பதிய வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட்டுருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.